நீங்க நினைச்சா ஆசீர்வாதம்தான், என்ன மறந்தா எங்கே போவேன் நான்? தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. லேஷரோ ஷரோ ஷரோ சக்ரா சக்ரா லெவிவிரா லெவிவி ஷரோ ஷரோ சக்ரா லேஷரோ ஷரோ ஷரோ சக்ரா சக்ரா சஸ். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். மிக முக்கியமான காரியத்தை நான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்ல இருக்கிறார். அவர் சித்தப்படி அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் நடந்தீர்களானால் நீங்கள் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை. மரணம் உங்களை மேற்கொள்ளாது. நானா சொல்லல, என் தகப்பன் ஆணித்தரமாக, என் தகப்பன் இயேசு கிறிஸ்து முன்னோடியாக, யாவருக்கும் முன்னோடியாக மரித்தோரிலிருந்து எழும்பினார். எழும்பினார். அவர் மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். தேவனுடைய ஆவி அவரை உயிரோடு கூட எழுப்பினது. அதே தேவன் இன்றைக்கும் இருக்கிறார், இன்றைக்கும் பெற்றிருக்கிறார். நம்மளையும் உயிரோடு எழுப்புவார். ஆமென், ஆமென், ஆமென். அப்படியே ஆகட்டும். நீங்கள் மரணத்தை ருசி பார்ப்பது இல்லை. மரணம் உங்களை மேற்கொள்ளாது. என்னடா கதை விடுறேன்னு பாக்குறீங்களா? வாங்க சொல்றேன். யோவான் நற்செய்தி 8:51. யோவான் நற்செய்தி 8வது அதிகாரம் 51வது வசனம். ஒருவன் என் வார்த்தையை கைக்கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். மரண பயம் இருக்காதுங்க. பரிகாரியான தகப்பன் இயேசு கிறிஸ்து லேஷரோ பிஷக்ர நம்மளோடு கூட இருக்கும் பொழுது மரண பயம் இருக்காது.
1 கொரிந்தியர் 15:26 சொல்லப்பட்ட பிரகாரம் பரிகரிக்கப்படக்கூடிய கடைசி சத்துரு மரணம். The last enemy shall be destroyed is death. மரணத்தை அவர் டெஸ்ட்ராய் பண்ணுவார். அவர் யாரு? பேசினார், டெஸ்ட்ராய் பண்ணிட்டார். அவர் டெஸ்ட்ராய் பண்ணார். மரணத்தை அவர் அழித்து ஒழித்தார். பாவம் செய்ததினால் மரணம் வந்தது. நம்மை போல பாடுள்ள மனிதனாய், நம்மை போல பாடுள்ள மனிதனாய் அவதரித்து இந்த மரணத்தை அவர் ஜெயம் கொண்டார். ஆமென். மரணம் உங்களை ஒன்றும் செய்யாது. சாத்தான் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்தால் மரணத்தை நீங்கள் ருசி பார்ப்பதில்லை. இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் வாழ்ந்தால் மரணத்தை நீங்கள் காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த யோவான் நற்செய்தியில தொடர்ந்து நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அங்கதான் ஒரு டிஸ்கஷன் வரும். என்னன்னா சொல்றாங்க, யூதர்கள் அவரை நோக்கி சொல்றாங்க, நீ உனக்கு பிசாசாயா பிடிச்சிருக்காரு, இயேசுனாருக்கும் பிசாசு பிடிச்சிருக்கா, அவர் எவ்வளவு பெரிய காரியத்தை சொல்லிட்டு இருக்கிறாரு. அவரு அந்த யூதர்களுக்கு அது தெரியல. சொல்றாங்க பாருங்க, என்ன சொல்ற, ஆபிரகாமும் தீர்க்க தரிசிகளும் மரித்தார்கள், நீயோ ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் என்றென்றைக்கு மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்கிறாய். எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமிலும் நீ பெரியவனோ? அவர் மரித்தார், தீர்க்க தரிசிகளும் மரித்தார்கள், உன்னை நீ எப்படிப்பட்டவனாக்குகிறாய் என்றார். சொல்ற புரியும் நினைக்கிறேன். ஆபிரகாம் மரித்தார், தீர்க்க தரிசிகள் மரித்தார்கள், உண்மைதான். இயேசு கிறிஸ்துவுக்கு அப்புறம் வேறு ஒரு நிகழ்வு நடக்கிறது, நடந்து கொண்டு இருக்கிறது. மரணத்தை ருசி பார்க்க மாட்டார்கள், மரணத்தை அவர்கள் காண்பதில்லை என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆணித்தரமாக சொல்லுகிறேன். சொல்றாரு, உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையா இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார். 50 வயசு கூட ஆகல, உனக்கு இன்னும் 50 வயதாகவில்லையே, நீ ஆபிரகாமை கண்டாயோ என்று யூதர்கள் கேட்கிறார்கள்.
இதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்படி மரணத்தை ஜெயித்தவர் இயேசு கிறிஸ்து. மரணத்தை கண்டு பயப்படாது. மத்தேயு நற்செய்தி 16:28 சொல்லப்பட்டு இருக்கிறது. லூக்கா நற்செய்தி 9:27 சொல்லப்பட்டு இருக்கிறது. மத்தேயு 16:28, லூக்கா நற்செய்தி 9:27, ஒரே அர்த்தம்தான். இங்கே நிற்கிறவர்களில் சிலர் மனுஷகுமாரன் தம்முடைய ராஜ்யத்தில் வருவதை காணும் முன் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மத்தேயு நற்செய்தி 16:28. மீண்டுமாய் சொல்லுகிறேன், மத்தேயு நற்செய்தி 16:28 ஆண்டவர் சொல்றார் பாருங்க, இங்கே நிற்கிறவர்களில் சிலர், அப்ப எல்லாரும் செத்து போயிடுவான், ஒரு சிலர் மனுஷகுமாரன் தம்முடைய ராஜ்யத்தில் வருவதை காணும் முன் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மரணத்தை ருசி பார்க்க மாட்டாங்கடா, மரணத்தை காண்பது இல்லடா. என்னை போல, என்னை போல. இன்னும் ஆணித்தரமா சொல்லிக்கணும்னா இயேசு கிறிஸ்து தான் ஆணிவேர். அவரை போலவே அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தது போல, மூன்றாம் நாள் எழுந்தது போல, இவர்களில் சிலர் மரணத்தை ருசி பார்ப்பது இல்லை, உயிரோடு எழுந்திருப்பார்கள். ஆமென், ஆமென். எவ்வாறு இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தாரோ அதே போல இவர்களில் சிலர் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று மெய்யாகவே சொல்கிறேன் என்று சொல்கிறார். மரணம் அவர்களை ஒன்றும் பண்ணாது. மரணம் ஒன்றும் இல்லை, மரணம் மேற்கொள்ளாது, சாத்தான் மேற்கொள்ளாது. எப்படிப்பட்ட விசுவாசம் தெரியுமா? தாவீது பாடுகிறார், அப்போஸ்தலர் பணி 2:24-31 முடிய இருக்குது. அதை தாமே பேதுரு இங்கே மேற்கோள் காட்டுகிறார். தாவீது சங்கீதத்திலே பாடுகிறார். இது யாருடைய சங்கீதம் தெரியுமா? Messianic Psalms. Messianic Psalms, இயேசு கிறிஸ்துவின் சங்கீதம். அவருடைய விசுவாசம், தகப்பனுடைய விசுவாசம். எப்படிப்பட்ட விசுவாசம்? மரணத்தை நான் காண்பதில்லை என்று சொல்கிறார்.
என் ஆத்மாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர் என்று சொல்கிறார். பாதாளத்துல என்னை விட்டுற மாட்டீங்கப்பா. யாரு? இயேசுநாதர் சொல்றார். பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர் என்று சொல்லுகிறார். என்ன அர்த்தம் அப்படின்னா, 29ல இருந்து சொல்றாரு பாருங்க. சகோதரரே, கோத்திர தலைவனாகிய தாவீதை குறித்து நான் உங்களோட தைரியமாய் பேசுகிறதற்கு இடம் கொடுங்கள். அவன் மரணம் அடைந்து அடக்கம் பண்ணப்பட்டான். அவனுடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது. அவன் தீர்க்க தரிசியாயிருந்து உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்க மாம்சத்தின்படி உன் சந்ததியிலே கிறிஸ்துவை எழும்ப பண்ணுவேன் என்று தேவன் தனக்கு சத்தியம் பண்ணினதை அறிந்தபடியால் சொல்றார் பாருங்க. அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்மா பாதாளத்திலே விடப்படுவது இல்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னார். இதெல்லாம் சங்கீதத்துல ஏற்கனவே தகப்பன் தாமே சொல்லிட்டார். பிள்ளைகளுக்கு தெரியும். சொல்லும் பொழுது அவர்களுக்கு வியப்பா இருக்கிறது, யூதர்களுக்கு. அவர் மீண்டுமா தான் சொல்றார், என் வார்த்தையை கை கொண்டால் நீங்கள் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று. அவர் மாத்திரமல்ல, யாரெல்லாம் யாரெல்லாம் அவரை பின்பற்றுகிறார்களோ, அவருடைய வார்த்தையை கை கொள்கிறார்களோ, நீங்கள் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று சொல்றார். எவ்வளவு பெரிய ரகசியம் தெரியுமா? இது என்னன்னு கேக்குறீங்களா? திரும்ப விளக்குறேன், சொல்றேன் கேளுங்க. ரெவலேஷன் சாப்டர் போங்க, 11வது அதிகாரம் 3லிருந்து 19வது வசனம் வரைக்கும் போய் படிச்சு பாருங்க. ரெவலேஷன் சாப்டர், வெளிப்படுத்தின விசேஷம் 11:3 முதல் 19. அதுல 2 சாட்சிகளை குறித்து இருக்கும், 2 ஒலிவ மரங்களை குறித்திருக்கும், 2 விளக்கு தண்டுகளை குறித்திருக்கும். இது யார் என்று ஒரு சில பேர் ஆராய்ந்து சொன்னதில்லை. மோசஸும் ஏனோக்கை குறித்தும் சொல்லுகிறார்கள். பரவாயில்லை, யாராக இருக்கட்டும், ஒன்றும் இல்லை. அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்களாம். அவர்கள் 2 பேரும் இந்த உலகத்திற்கு வந்து தீர்க்க தரிசனம் சொல்வார்களாம். வானத்தை அடைப்பதற்கு அவர்களுக்கு அதிகாரம் உண்டு, தண்ணீரை இரத்தமாய் மாற்றவும் அதிகாரம் உண்டு. அவருடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு போகும். அவர்களை யாராவது சேதப்படுத்த மனதாய் இருந்தால் அக்கினி புறப்பட்டு அவர்களை கொல்லும். அப்படிப்பட்டவர்கள் இறங்கி வருவார்கள், இந்த பூமிக்கு வருவார்கள். ஆண்டவர் அனுப்புவார்.
அதெல்லாம் போய் படிச்சு பாருங்க. 7வது வசனம் பாருங்க. அவர்கள் தங்கள் சாட்சியை சொல்லி முடித்திருக்கும் போது, சாட்சி சொல்லி முடிச்சிருவாங்க. பாதாளத்திலிருந்து ஏறுகிற மிருகம் அவர்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயித்து அவர்களை கொன்று போடும். இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியா நிக்கிறீங்களா? சாத்தான் உங்களை கொன்று போடுவான். பயப்படாதீங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக, இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக, அன்னை மரியாளுடைய சந்ததியாக, இயேசு கிறிஸ்துவின் சந்ததியாக நீங்கள் வாழ்ந்தால் உங்களை அவன் கொன்று போடுவான். பயப்படாதீங்க. மரணத்தை கண்டு பயப்படாதீங்க. இத பாருங்க, அவர்களுடைய உடல்கள் மகா நகரத்தின் விசாலமான வீதியிலே கிடக்கும். அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்த்தமாய் சொல்லப்படும். அதிலே நம்முடைய கர்த்தரும் சிலுவையிலே அறையப்பட்டார். இப்ப இருக்கிற இஸ்ரவேல் தேசம்தான் அப்படியாக மாறுமா? சோதோமாக எகிப்தாக மாறுமா? கொடுமை, பாவம் நிறைந்த நகரமாக மாறும். நான் சொல்லல. அந்த தருணத்திலே அவர்கள் உடல் அப்படி இருக்குமா? அங்க கிடக்கும். அதை அடக்கம் பண்ண மாட்டாங்களாம். 9வது வசனம் பாருங்க. ஜனங்களிலும் கோத்திரங்களிலும் பாஷைக்காரர்களும் ஜாதிகளும் உள்ளவர்கள் அவர்களுடைய உடல்களை 3.5 நாள் வரைக்கும் பார்ப்பார்கள். அவர்களுடைய உடல்களை கல்லறைகளில் வைக்க ஒட்டார்கள். கல்லறைகளை போய் வைக்க மாட்டார்கள். ஐயோ, இவங்க நம்மளை கொன்னாங்கடா, தீர்க்க தரிசனம் சொல்லி நம்மளையெல்லாம் எரிச்சு போட்டாங்கடா, தீர்க்க தரிசனம் சொல்லி வானத்தை அடைத்து போட்டார்கள்டா, இவர்களை கல்லறையில கூட வைக்க கூடாதா? எப்படிப்பட்ட மக்கள் பாரு, கொடுமையான மக்கள். அவ்விரண்டு தீர்க்க தரிசிகளும் பூமியின் குடிகளை வேதனைப்படுத்தினபடியால் அவர்கள் நிமித்தம் பூமியில் குடியிருக்கிறவர்கள் சந்தோஷப்படுவார்களாம், களி கூறுவார்களாம், ஒருவருக்கொருவர் வெகுமதியை அனுப்பிக் கொள்வார்கள். அப்பாடா செத்தாங்கடா அப்பா. அடுத்த வசனம் பாருங்க. 3.5 நாளுக்கு பின்பு தேவனிடத்திலிருந்து ஜீவ ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்தது. அப்பொழுது அவர்கள் காலூன்றி நின்றார்கள். Hello, praise the Lord, hallelujah. After 3.5 days, the Spirit of God, the Spirit of life from God enter into them.
அவர்களுக்குள் தேவனிடத்திலிருந்து வந்த ஜீவ ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்தது. அவர்கள் காலூன்றி நின்றார்கள். அவர்களை பார்த்தவர்களுக்கு மிகுந்த பயம் உண்டாயிற்று. என்னடா 3 நாள் கழிச்சு எழுந்துச்சுட்டாயிடா, பயம் உண்டாகுது. இயேசு கிறிஸ்து 3 நாள் கழித்து உயிரோடு எழும்பினார். பாடி கிடையாது. அங்க போய் தேடி பார்க்கிறாங்க பிள்ளைகள். மகதலேனா மரியா, பேதுரு, யோவான் மற்றும் சிலர் போய் பார்க்கிறாங்க. உடலை காணா, உயிரோடு அவர் எழும்பினார். தேவதூதர்கள் சொல்லுகிறார், மரித்தோரில் நீங்க வந்து பார்க்கிறது என்ன? அவர் உயிரோடு எழும்பி விட்டார். கலிலேயாவுக்கு உங்கள் முன்னாக செல்கிறார், அவர் சகோதரர்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படியாக தேவனுடைய ஆவி வந்தால் உயிரோடு எழும்புவீர்கள். மரணத்தை நீங்கள் ருசி பார்க்க மாட்டீர்கள். உயிரோடு அந்த 2 பேர், யாரு 2 பேரு? மோசஸ், ஏனோக் எழும்புவார்கள். அதெல்லாம் பின்னாடி நடக்கும். இயேசு கிறிஸ்து எழும்பினது போல மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று சொன்னார் அல்லவா? நீங்களும் ருசி பார்ப்பது இல்லை, மரணத்தை காண்பதில்லை. 3ஆம் நாளோ 3.5 நாட்கள் கழித்தோ எழும்புவீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறார். லே ஷா ரா தா கா பா தா கா பா. தாய் மரியாள் உங்களுக்கு தெரியும், உடல் காணவில்லை. எங்கடா போச்சு உடல்? அடக்கம்தான் செய்தார்கள். மரியாளை அடக்கம் செய்தார்கள். கன்னி மரியாளை அடக்கம் செய்தார்கள். தாமஸுக்கு ஒரே வருத்தம், என்னடா அது? ஏன்னா தாமஸ் இந்தியாவுக்கு வந்து விட்டார். மற்ற அப்போஸ்தலர்கள் எல்லாம் ஆவியானவர் கூட்டி சேர்க்கிறார். யாரை மாத்திரமல்ல, தாமஸை மாத்திரம் அவர் விட்டு விட்டார். மற்ற எல்லாவற்றையும் யாவரையும் மற்ற அப்போஸ்தலரை கூட்டி சேர்க்கிறார். அவர்கள் எல்லாம் போய் அடக்கம் செய்கிறார்கள். தாய் மரியாளை அடக்கம் செய்கிறார்கள். உதவாத என்னில் நீர் உறவானே, நீங்க இல்லாமல் என் பொழுதும் விடியாதே. உறவாத உதவாத கவிதைகள், எதுக்கும் உதவாதவை.
உதவாத என்னில் நீர் உறவானீர், நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே. கூர்ந்து கவனிங்க. தெரிந்த பிற்பாடு தாமஸ் வருகிறார், கல்லறை தோண்டி பார்க்கிறார். அங்கே மரியாள் இல்லை, மரியாளோட உடம்பு இல்லை, அங்கே எடுத்துக் கொள்ளப்படுகிறார். அதைத்தான் சொல்லுகிறேன், ஆணித்தரமாக சொல்லுகிறேன், நீங்கள் மரணத்தை ருசி பார்ப்பது இல்லை. இயேசு கிறிஸ்துவுக்கு அப்புறம், இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னால் மரித்தார்கள், தீர்க்க தரிசிகள் மரித்தார்கள். இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழும்பின பிற்பாடு அவருடைய வார்த்தையை கை கொண்டால், வார்த்தையை கை கொள்ளுகிறவர்கள் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை, மரணத்தை காண்பதும் இல்லை. நீங்கள் உயிரோடு கூட எழும்புவீர்கள். ஆமென். ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. தைரியமாயிருங்கள், மரணத்தை கண்டு பயப்படாதிருங்கள். இந்த உலகத்தை கண்டு, இந்த உலகத்தோடு ஒத்து போகாதிருங்கள். உலகத்தை நீங்கள் வெறுங்கள், உங்களை நீங்கள் வெறுங்கள். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய அது அப்படியே இருக்கும். மடிந்தால்தான் பலன் கொடுக்கும். உங்களை மடித்துக் கொள்ளுங்கள், இந்த உடம்பை ஒன்றுமில்லாமல் ஆக்குங்கள். நீங்கள் உயிரோடு எழுப்பப்படுவீர்கள். மரணத்தை காண மாட்டீர்கள், மரணத்தை ருசி பார்க்க மாட்டீர்கள் என்று சொல்கிறேன். மெய்யாகவே மெய்யாகவே நான் சொல்லுகிறேன், என் தகப்பன் எனக்கு வெளிப்படுத்தினதை ஆணித்தரமாக உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பப்பட்டதை நான் சொல்லுகிறேன். நீங்கள் மரணத்தை காணப்போவதில்லை. மரணத்தை நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள், சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள். என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. உண்மை, உண்மையிலும் உண்மை. அப்படிப்பட்ட மக்களை அவர் எழுப்ப இருக்கிறார். வாங்க, you come closer to God, come closer to Jesus Christ. அறுவடை மிகுதி, வேலையாட்கள் குறைவு. இங்கே இருப்பவர்களில் சிலர் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று சொன்னார் அல்லவா? அவர்களெல்லாம் கட்டாயம் உடலோடு எடுக்கப்பட்டு இருப்பார்கள். எப்படி அந்த இரண்டு பேர் பாருங்க, இங்கே ஏறி வாருங்கள் என்று வானத்திலிருந்து தங்களுக்கு உண்டான பெரிய சத்தத்தை அவர்கள் கேட்டு மேகத்தில் ஏறி வானத்திற்கு போனார்கள். உடலோடு கூட போனார்கள். அப்படிதான் உடலோடு கூட போயிடலாம், உடலோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவோம். யாருக்கு உரியதோ அவர்கள் அப்படியாக செல்வார்கள்.
எல்லோருக்கும் அல்ல, சிலர் மாத்திரம் அப்படிப்பட்ட காரியத்தை பெற்றுக் கொள்வார்கள். அவருடைய வார்த்தையை கடைபிடித்து வாழ்பவர்கள் கட்டாயம் மரணத்தை ருசி பார்க்க மாட்டார்கள் என்று ஆணித்தரமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சும்மா அந்த உலகத்தை புடிச்சிட்டு நிக்காதீங்க. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிருங்க, தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிருங்க, நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான். எல்லாருக்குமான அழைப்பு இது. நீ அப்படி வாழ விரும்புறியா? வா வா வா. கர்ஜிக்கும் சிங்கம் போல தாவீதின் மகன் உன்னை சேர்த்துக் கொள்வார். லேஷரோ ஷரோ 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 லேஷரோ ஷரோ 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 லேஷரோ ஷரோ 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 ஷரோ. 3 நாட்களோ 3.5 நாட்களோ எத்தனை நாட்களோ தெரியாது, உயிரோடு நீங்கள் போவீர்கள். மேகத்தில் ஏறி வானத்திற்கு போய்விடலாம். போனா திரும்ப வரணும்னு நினைக்கிறீங்களா? வரலாம். மரணம் உங்களை ருசி பார்ப்பது இல்லை என்று தகப்பன் சொன்னதை அப்படியே சொல்லிவிட்டேன். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோஸ்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆசீர்வாதத்தை பெற்று இதோ நாம் எல்லோரும் அவரோடு கூட இணைந்து அவருக்குள் மறைந்து கொள்வோமாக. ஆமென், ஆமென். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். Praise the Lord.